வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றத்தில் பாஜக அரசின் வாக்கு திருட்டை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையத்துடன் கைகோர்த்து வாக்கு திருட்டில் ஈடுபட்டதாக மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டை முன்வைத்தார். நாடு முழுவதும் வாக்கு திருட்டு பெரும் விவாத பொருளாக மாறியுள்ள சூழலில் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் பேருந்து நிலையம் அருகே வாக்கு திருட்டை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் RM Das தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. செங்குன்றம் நகர தலைவர் RRC Rajiv Gandhi, மாநில செயலாளர்கள் RR Santhakumar, line Ravi, மாவட்ட முதன்மை துணைத் தலைவர் புழல் குபேந்திரன், முன்னாள் மாவட்ட தலைவர் திருவேற்காடு லயன் ரமேஷ், மாவட்ட துணைத் தலைவர் சமூக சேவகர் கதிர்வேடு பாபு, டாக்டர் வெங்கடேசன், புழல் நித்யானந்தம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் அருணாச்சல பிரதேசம், மிசோரம், மேகாலயா மாநிலங்களின் பொறுப்பாளருமான டாக்டர் செல்லகுமார் முதல் கையெழுத்திட்டு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் வாக்கு திருட்டுக்கு எதிராக தங்களது கையெழுத்தை பதிவிட்டு வருகின்றனர். தொடர்ந்து தேர்தல்களில் வெற்றி பெற்ற பாஜக அரசின் வெற்றி மீது மக்கள் சந்தேகம் எழுப்பி வந்த நிலையில் வாக்கு திருட்டினால் வெற்றி பெற்றதை மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி உள்ளதாகவும், ஜனநாயகத்தை பாதுகாத்திடும் வகையில் தமிழ்நாட்டில் எக்காரணம் கொண்டும் வாக்கு திருட்டை அனுமதிக்க மாட்டோம் என ஆர்ப்பாட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. முன்னதாக காங்கிரஸ் கட்சியினர் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதில் Sengundram Gopi, Kangeyam Kumar, PL Saravanan, Madhavaram Venkatesan, Mathur Tamilarasan, Mathur Ranganayaki, மாநில செயலாளர் தரணிபாய், விஷ்ணுவர்ஷன், குபேந்திரன், KG Bhaskar, வட்டார தலைவர்கள் Sriramu, Rajini, Joseph, Prem, Anand, Subbulakshmi, Jayaraj, KV Rajan, Velmurugan, Imayavarman Murthy, AP Shankar, Purasai Ramesh Kannan, Mathur Arun, Kilambakkam Sivakumar, Veppampattu Anbazhagan, ஒருங்கிணைப்பாளர் பெரம்பூர் நிசார், இளைஞரணி காங்கிரஸ் நிர்வாகிகள் பரத், நிஷாந்த், சாந்தகுமார், AK Umar, Satish, Bhaskar, Shahul உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
பிடிக்கும் பிஜேபிக்கு வால் பிடிக்கும், பிஜேபிக்கு வால் பிடிக்கும். தேர்தல் ஆணையத்தை, தேர்தல் ஆணையத்தை, தேர்தல் ஆணையத்தை, தேர்தல் ஆணையத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மை.
இந்த நாட்டினுடைய 140 கோடி மக்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிற ஜனநாயக உரிமை, அந்த வாக்களிக்கிற உரிமையை இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசு தேர்தல் ஆணையத்துடைய துணையோடு திருடுகிற மோசடி செய்த சம்பவங்கள் இன்றைக்கு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்கள் வாக்கு பதிவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. கர்நாடகா மாநிலத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் 1 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்கு திருட்டு நடைபெற்றது என்பதை புள்ளி விவரத்தோடு அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டிய தேர்தல் ஆணையம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு சவால் விடுகிற சூழ்நிலையிலே மிரட்டுகிற தோணியிலே பணியாற்றியதை தவிர, ஒரு குற்றச்சாட்டு வந்தது என்று சொன்னால் அதை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையம் அதை மூடி மறைத்து அதன் மீது நடவடிக்கை எடுக்காதது அவர்கள் அந்த தவறுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்பதற்கு அதுவே மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசு GST வரி குறைக்கப்பட்டிருப்பதற்கு விழாக்கள் எடுக்கிறார்கள். அந்த விழாக்கள் எடுக்கிற போது நிதியமைச்சர் அவர்கள் பேசியதும் இந்த நாட்டுடைய பிரதமர் அவர்கள் சொல்லுகிற போது, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இதுவரை வரிச்சுமை இருந்தது, இன்றைக்கு நாங்கள் தீபாவளி பரிசு அளித்திருக்கிறோம், மக்கள் மீது அக்கறை எங்களுக்கு தான் இருக்கிறது என்று போல ஒரு வெளிவேஷம் போடுகிறார். உண்மை என்னவென்று சொன்னால், 11 ஆண்டுகளாக மக்கள் மீது யார் வரி சுமத்தினார்கள்? இந்த GST வரி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லுகிறது போல இது கவர் டாக்ஸ் என்று சொன்னது போல அது மக்களை கொடுமைப்படுத்துகிற விதத்தில் அரிசிக்கு ஊறுகாய்க்கு கூட வரி போடுகிற அளவிற்கு பாப்கார்னுக்கு வரி என்றெல்லாம் சாதாரண மக்கள் பயன்படுத்துகிற உணவுப் பொருளுக்கு கூட கடுமையான வரி விதித்தது பாரதிய ஜனதா அரசை தவிர இது காங்கிரஸ் கட்சி அல்ல, காங்கிரஸ் அரசாங்கம் அல்ல. எனவே 11 ஆண்டுகள் மக்கள் மீது வரி சுமையை சுமத்தி அதன் மூலமாக பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் லாபத்தினை ஈட்டிய பிறகு இன்றைக்கு 11 ஆண்டுகளுக்கு பிறகு நீண்ட நெடுங்காலமாக காங்கிரஸ் கட்சியினுடைய போராட்டத்தினுடைய விளைவாக இன்றைக்கு பீகாரில் தேர்தல் தோல்வி வருகிறது என்பதை தெரிந்து கொண்டு 5 மாநிலங்களுடைய தேர்தல் ஜனவரி மார்ச் மாதம் வரப்போகிறது என்பதை உணர்ந்து கொண்டு இன்றைக்கு அந்த GST வரியை சீர்திருத்தி இருக்கிறார்கள். எனவே நான் கேட்பதெல்லாம் மோடி அவர்கள் சொல்வதாக போல, நிதியமைச்சர் அவர்கள் சொல்வது போல, அவர்கள் பிஜேபி அரசு மக்கள் மீது வரி சுமத்தவில்லை என்று சொன்னால் 11 ஆண்டுகள் அவர்கள் வசூலித்த அந்த கொடிய ஜிஎஸ்டி வரியை மக்களுக்கு திருப்பி கொடுப்பதற்கு பாரதிய ஜனதா அரசு தயாராக இருக்கும் என்று சொன்னால் நாங்கள் அதை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அதை போல இன்றைக்கு ரஷ்ய நாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து இன்றைக்கு அவர்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். இது கச்சா எண்ணெய் குறைந்த விலையில் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்வது இந்த நாட்டுடைய 140 கோடி மக்களுக்கும் அதில் எந்த பலனும் கிடைக்கவில்லை. காரணம் என்ன என்று சொன்னால், கச்சா எண்ணெயினுடைய விலை உலக மார்க்கெட்டில் சந்தையில் மிக குறைந்த போது, காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சி காலத்தில் ஒரு பீப்பா என்பது $140 வரைக்கும் சென்ற போது கூட காங்கிரஸ் கட்சி காலத்தில் ஒரு லிட்டர் பெட்ரோல் 70 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கு கச்சா எண்ணெய் விலை 3 மடங்கு கீழே இறங்கிவிட்டது. இருந்த போதும் இன்றைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் ஒரு லிட்டர் 100 ரூபாய் தாண்டி விற்கின்ற அளவிற்கு, அதன் மூலமாக மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா அரசு கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 32 லட்சம் கோடி ரூபாய் மக்களுடைய ஏழை மக்களிடமிருந்து வரிச்சுமையாக அவர்கள் இன்றைக்கு சுரண்டி இருக்கிறார்கள் என்பதை இந்த ஜிஎஸ்டி வரியை இன்றைக்கு குறைத்துவிட்டு அவற்றையெல்லாம் மூடி மறைத்து விடலாம் என்று சொல்லுவது வேடிக்கையாக இருக்கிறது. இன்றைக்கு அமெரிக்கா 50 விழுக்காடு வரிச்சுமை இந்தியா மீது சுமத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிற போது அவர்கள் சொன்ன ரஷ்யா மீது நீங்கள் அந்த ஆயில் கச்சா எண்ணெய் வாங்காதீர்கள் என்று. நாங்கள் கச்சா எண்ணெய் ரஷ்யா மீது வாங்க வேண்டாம் என்று காங்கிரஸ் கட்சி சொல்லவில்லை. நாங்கள் சொல்லுவதெல்லாம் ரஷ்யாவிலிருந்து குறைந்த விலையில் கச்சா எண்ணெய் நீங்கள் வாங்கினால் அதனுடைய பலனை இந்த நாட்டுடைய சாதாரண குடிமகனுக்கு 140 கோடி மக்களுக்கும் அதை கொடுங்கள். அது ஒரு அம்பானி அதானிக்கு அது போன்ற தொழிலதிபர்களுக்கு மட்டுமே லாப.